சென்னை மாநகராட்சி முழுவதும் சேதமடைந்த சாலைகளை சீரமைக்க புதிய சாலைகள் அமைக்க மாநகராட்சி நிர்வாகம் டெண்டர் கோரியிருக்கிறது. மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் சண்முகப்பிரியன். சண்முகப்பிரியன், இந்த விவரம் தொடர்பான முழு தகவல்.
சென்னை மாநகராட்சி முழுவதும் சேதமடைந்த சாலைகளை சீரமைக்கவும் புதிய சாலைகள் அமைப்பதற்கும் சுமார் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி மதிப்பிலான சாலை பணிகளுக்கு சென்னை மாநகராட்சியானது டெண்டர் கோரியிருக்கிறது. குறிப்பாக சென்னை மாநகராட்சி முழுவதும் பல்வேறு வளர்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மெட்ரோ ரயில் பணிகள், பாதாள சாக்கடை அமைக்கக்கூடிய பணிகள், மழைநீர் வடிகால் கட்டமைக்கக்கூடிய பணிகள் போன்ற பல்வேறு வளர்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதற்காக குடியிருப்பு பகுதிகள் மற்றும் பிரதான சாலைகள்ல ஆங்காங்கே சாலைகள் நோண்டப்பட்டு அந்த பணிகள் மேற்கொள்ளக்கூடிய காரணத்தினால சாலைகள் சேதமடைந்து இருக்கக்கூடிய சூழல் இருப்பதனால் வாகன ஓட்டிகள் சிரமங்களை சந்திக்கக்கூடிய நிலை என்பது இருந்து வருகிறது. இந்நிலையில்தான் அந்த தேர்தல் நடத்தை விதிகள் முடிந்ததன் பின்னர் புதிய சாலைகள் அமைப்பதற்கான ஆய்வு செய்யக்கூடிய பணிகளை சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் மேற்கொள்ள தொடங்கியிருந்தாங்க. இதன் அடிப்படையில் சென்னை மாநகராட்சி முழுவதும் பதினைந்து மண்டலங்களுக்கும் சேர்த்து ரெண்டாயிரத்தி நூத்தி பதினெட்டு சாலைகள்ல பணிகள் மேற்கொள்ளப்பட திட்டமிடப்பட்டிருந்தது. தற்போது இதற்காக நகர்ப்புற சாலை உட்கட்டமைப்பு மேம்படுத்தும் நிதியத்தின் கீழ் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி செலவில் இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி பதினெட்டு சாலைகளும் சீரமைக்கவும் புதிய சாலைகள் அமைக்கக்கூடிய பணிகளுக்கும் டெண்டர் என்பது கோரப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் ஆறாம் தேதி இந்த டெண்டர் முடிக்கப்பட்டு ஏழாம் தேதி டெண்டர் திறக்கப்படும். அதற்கு பின்னதாக இந்த சாலை ஒப்பந்ததாரர்களுக்கு பணி ஆணைகள் வழங்கப்பட்டு ஆகஸ்ட் மாதம் முதல் தொடர்ச்சியாக இந்த புதிய சாலைகள் அமைக்கக்கூடிய பணிகள் சென்னை மாநகராட்சி முழுவதும் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதனிடையே இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கும் பட்சத்தில் அந்த கனமழை பெய்யக்கூடிய நேரத்தில் மட்டும் சாலை அமைக்கக்கூடிய பணிகள் என்பது நிறுத்தி வைக்கப்படும் அல்லது சூழலுக்கு ஏற்ப பணிகள் என்பது மேற்கொள்ளப்படும் எனவும், பின்னர் தொடர்ச்சியாக ஜனவரி மாதம் முதல் இந்த சாலைகள் அமைக்கக்கூடிய பணிகள் என்பது படிப்படியாக முழுமையாக நிறைவு செய்யப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. முதல் கட்டமாக இந்த மெட்ரோ ரயில் பணிகள் நிறைவு பெற்ற இடங்கள், பாதாள சாலை சாக்கடை அமைக்கக்கூடிய பணிகள் நிறைவு பெற்ற பகுதிகள், அதே போன்று மழைநீர் வடிகால் கட்டமைப்பு பணிகள் நிறைவு பெற்ற இடங்கள்ல முதல் கட்டமாக பணிகள் தொடங்கப்படும் எனவும், படிப்படியாக அனைத்து பகுதிகளிலும் புதிய சாலைகள் சாலைகள் கட்டமைக்கக்கூடிய பணிகளும் சாலைகள் சீரமைக்க பணிகள் என்பதும் மேற்கொள்ள உள்ளதாக மாநகராட்சி சார்பில் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.